கிராமத்து ஜனங்க ராத்திரி நேரங்கள்ல ஜனங்க கையால வாய மூடிக்கிட்டு போவாங்க. யாருமே அங்க எதுவுமே பேச மாட்டாங்க. ஒரு சின்ன பையன் தன்னோட தாத்தா கூட ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தான்.
தாத்தா, என்ன நாளைக்கு எக்ஸிபிஷன் கூட்டிட்டு போறீங்களா? தாத்தா, நீங்க ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
அந்த பேயலோட நிழலை அங்க பார்த்ததும் அந்த தாத்தா பையனோட வாய தன்னோட கையால பொத்துனாரு. அந்த பேய் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சது. இது யாரோட குரல்னு சொல்லுங்க. தாத்தா அந்த பையனோட அங்க இருந்த செடியில மறைஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பேய் சுத்தி பார்த்துட்டு அங்கிருந்து போயிடுச்சு. ஒரு நாள் அந்த கிராமத்துல ஒரு பொண்ணோட மர்டர் ஆயிடுச்சு. அதோட விசாரணைக்காக கேஷ்லதா அவங்க டீமோட அந்த இடத்துக்கு வந்தாங்க. அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க யாரும் போலீஸ் கிட்ட எதையும் சொல்றதுக்கு தயாரா இல்ல. எல்லாரும் அவங்க வாயில கைய பொத்திக்கிட்டு இல்ல இல்லன்னு சொல்லி தலையாட்டி அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. கேஷ்லதா அந்த கிராமத்துல தன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் நேஹாவை மீட் பண்ணாங்க. ஏய் நேஹா, என்ன தெரியுதா? நாம ரெண்டு பேரும் ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோமே. நேஹா தன்னோட வாயை மூடிக்கிட்டு தலைய மட்டும் ஆமான்னு அசைச்சா. ஆனா வாயை திறந்து எதுவும் சொல்லல. இந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் என்ன பைத்தியமா? யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க, நீயாவது பேச. நேஹா ஒரு பெண் எடுத்து பேப்பர்ல எழுதுறா. அதாவது, நான் இப்ப எதுவும் பேச முடியாது, ஏன்னா ராத்திரி ஆயிடுச்சு. நாளைக்கு உங்களை நேர்ல சந்திச்சு எல்லா விஷயத்தையும் சொல்றேன்னு எழுதுனா. நேஹா தன்னோட வீட்டை நோக்கி போயிட்டு இருந்தா. அந்த சமயம் பின்னாடி இருந்து யாரோ அவ முடிய பிடிச்சு இழுத்தாங்க. நேஹா பயத்துல பின்னாடி திரும்பி பாக்கிறதுக்கு கூட முயற்சி பண்ணாம அப்படியே நி- அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட யோசிக்காம நே அவகிட்ட இருந்த ஒரு கத்திரிக்கோலை எடுத்து அவளோட முடிய கட் பண்ணிக்கிட்டா. அந்த இடத்த விட்டு அவ நேரா அவளோட வீட்டுக்கு ஓடி போனா. மறுநாள் அவ கேஷ்லதாவை பாக்கறதுக்காக போயிருந்தா. சரி, எனக்கு ஒரு விஷயத்த சொல்லு, ராத்திரில எதுக்காக கிராமத்து ஜனங்க பேச மாட்டேங்கிறாங்க? கிராமத்துல தினமும் ராத்திரி நாக்க வெட்டி கொண்டுட்டு போற ஒரு கண்ணு தெரியாத பேய் வருது. ராத்திரி நேரங்கள அது கிராமத்தை சுத்தி வரும். அதோட காதுக்கு யாருடைய குரலாவது கேட்டுச்சுன்னா. பேயா? ஆமா, அமாவாசை ராத்திரி அன்னைக்கு வந்து அவங்களோட நாக்கை வெட்டி அது எடுத்துட்டு போயிடும். கிராமத்துல இருக்கிற நிறைய பேர் ஊமையா தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. என்ன நீ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிற? அப்ப நான் இவ்ளோ பேசிட்டு இருக்கேனே, அப்பனா அந்த பேய் வந்து என்னோட நாக்கையும் அமாவாசை அன்னைக்கு வெட்டிட்டு போகணும். இங்க பாத்தியா, நேத்து ராத்திரி அந்த பேய் என்னுடைய முடிய பிடிச்சு இழுத்துச்சு. வேற வழி இல்லாம நானே என் கையால என் முடிய வெட்டிக்கிட்டேன். நீயும் உன்னோட டீமும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. சரி, ஒண்ணு சொல்லு, எந்த லேடியோட மர்டர் ஆச்சோ அதுக்கும் அந்த பேய்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அந்த லேடியோட பையனோட நாக்க கூட அந்த பேய் வெட்டி எடுத்துட்டு போயிடுச்சு. அதனால பாவம் அந்த பையனுக்கு கல்யாணமே நின்னு போச்சு. அதுக்கப்புறம் அவனும் ஒரு பைத்தியம் ஆயிட்டான். அந்த லேடி ஒரு மந்திரவாதி கூட சேர்ந்து ஒவ்வொரு அமாவாசை ராத்திரி அன்னைக்கும் கிராமத்துல நடுவுல உட்காந்து யஜ்யம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியாவது அந்த பேய கூப்பிட்டு அவங்க பையனோட நாக்க திரும்பி வாங்கிடலான்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த லேடி ஒரு நாள் இறந்தே போயிட்டாங்க. சரி, அப்ப நான் கிளம்புறேன். ஜாக்கிரதையா இருப்பா, ஏன்னா இன்னைக்கு அமாவாசை. கேஷ்லதா இறந்து போன அந்த லேடியோட வீட்டுக்கு போய் அவங்க பையன் கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த பையனால எதுவும் சொல்ல முடியல. உனக்கு அந்த மந்திரவாதிய பத்தி ஏதாவது தெரியுமா? உங்க அம்மா கூட அவரை அடிக்கடி போய் பார்த்தாங்களே.
A ba A ba A A O E A.
ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா கேஷ்லதா விசாரணைக்காக அந்த இடத்துக்கு போனாங்க. எந்த இடத்துல இறந்து போன அந்த லேடி மந்திரவாதி கூட சேர்ந்து யஜ்யம் பண்ணாங்களோ அந்த இடத்துக்கு. அந்த சமயம் கேஷ்லதாவுக்கு பின்னாடி நாக்கு எடுக்கிற அந்த பேய் நிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. கேஷ்லதா உடனே தன்னோட கையில ரிவால்வரை எடுத்து பின்னாடி திரும்பினாங்க. ஆனா பின்னாடி யாருமே இல்ல. அப்ப அந்த பேயோட கயிறு கேஷ்லதாவோட கழுத்தை இறுக்குச்சு. தன்னை காப்பாத்திக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்துல கேஷ்லதாவோட ரிவால்வர் அங்க கீழே விழுந்துடுச்சு. அந்த பேய் கேஷ்லதாவோட நாக்க அறுத்து எடுத்துட்டு போயிடுச்சு. அன்னைக்கு அமாவாசை ராத்திரிங்கிறதுனால அந்த கிராமமே எந்த சத்தமும் இல்லாம ரொம்ப அமைதியா இருந்துச்சு. கேஷ்லதாவுக்கு உதவி செய்ய அந்த இடத்துல யாருமே வரல. அவ நேரா நேஹாவோட வீட்டுக்கு ஓடினா. அட கடவுளே, எது நடக்க கூடாதோ அது நடந்து போச்சு. கேஷ்லதா உடனே ஒரு பேப்பர்ல எழுதி நேஹா கிட்ட சொல்றா, அந்த மந்திரவாதியை தேடுறதுக்கு அவளை உதவி செய்ய சொல்லி அதுல எழுதி இருந்துச்சு. மறுநாள் அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் நேஹா போய் அந்த மந்திரவாதிய பத்தி விசாரிக்கிறா. ஒரு வயசான ஆளு அவகிட்ட சொன்னாரு, அந்த மந்திரவாதி ஷம்ஷான் காட்டுங்கிற ஊர்ல இருக்காருன்னு சொன்னாரு. நேஹாவும் கேஷ்லதாவும் ஷம்ஷான் காட்டுங்கிற ஊருக்கு போறாங்க. ஷம்ஷான் காட் ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ள ராத்திரி ஆயிடுச்சு. பயங்கரமான அந்த ராத்திரி நேர ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ரோடு, ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு இருந்துச்சு. இருந்தாலும் கேஷ்லதாவும் நேஹாவும் ஷம்ஷான் காட்டு ஊரை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க.
கண்ணு தெரியாத அந்த பேய் கால் தடத்தோட சத்தத்தை கேட்டு அந்த ரோட்டுக்கு வந்துடுச்சு. நேஹா தன்னோட வாயில கைய வச்சுக்கிட்டு கேஷ்லதாவுக்கு சைகை பண்ணி காட்டினா. அதாவது நாம கொஞ்சம் கூட சத்தம் போடக்கூடாதுன்னு சொன்னா. அவங்க ரெண்டு பேரும் அவங்க கால்ல இருந்த ஷூக்களை கழட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வெறும் காலோட கொஞ்சம் கூட சத்தமே இல்லாம ஷம்ஷான் காட் ஊரை நோக்கி நடந்து போனாங்க. அப்ப அந்த மந்திரவாதிய அவங்க பார்த்தாங்க. அவரு நெருப்புக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கேஷ்லதா மந்திரவாதியோட நெத்தியில ரிவால்வரை வச்சா. இவங்க ஒரு போலீஸ் ஆபீசர். இவங்க அந்த லேடியை எதுக்காக கொன்னீங்கன்னு கேக்குறாங்க.
நான் அந்த பொண்ணை கொலை பண்ணல, அந்த பேய் தான் கொன்னுடுச்சு. நான் இந்த ஊரை அந்த பேய்கிட்ட இருந்து காப்பாத்தலான்னு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அந்த பேய்க்கு என்ன வேணுமா?
அந்த பேய்க்கு அந்த பேய்க்கு நிம்மதி வேணும். அதுக்கு யாரு பேசுறதும் பிடிக்காது. யாராவது பேசுறது அதுக்கு கேட்டுச்சுன்னா அப்போ அது பர்மனண்டா அவங்க நாக்கை இழுத்து வச்சு கட் பண்ணிடும். நீங்க ரெண்டு பேரும் போயிடுங்க, இல்லைன்னா எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கங்க. நான் என்னுடைய சக்தி வச்சு அந்த பேயோட போராடி அந்த பேய இந்த ஊர்ல இருந்து பர்மனண்டா வெளியே அனுப்பிச்சுடுறேன்.
நேஹாவும் கேஷ்லதாவும் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பேய் அங்க வந்துச்சு. அந்த மந்திரவாதி கோவத்துல அந்த பேய்கிட்ட ஏதோ பேசினத கேஷ்லதாவும் நேஹாவும் கவனிச்சாங்க. ஆனா ரொம்ப தூரத்துல இருந்ததுனால அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்றதை இவங்களால கேட்க முடியல. அவங்க ரெண்டு பேரும் கிட்ட போய் அந்த மந்திரவாதியும் அந்த பேயும் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்க முயற்சி பண்ணாங்க. முடியாது, நான் போக மாட்டேன். <laughs> நான் இந்த உலகத்தையே ஊமையாக்கிடுவேன். எனக்கு அமைதி வேணும்.
நீ இந்த ஊரை விட்டு வெளியில போ. நான் என் கழுத்துல இருக்கிற தாயத்தை துவம்சம் பண்ண போறேன்.
நீ அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த தாயத்தை நீ என் மேல போட்டனா அப்புறம் நீயும் என் கூட சேர்ந்து அழிஞ்சு போயிடுவ. <laughs> மந்திரவாதி தன்னோட கழுத்துல இருந்து அந்த தாயத்தை வெளியில எடுத்தாரு. அத நெருப்புல போட்டுட்டாரு. இல்ல, நெருப்புல எரிஞ்சு சாம்பல் ஆனாங்க. அந்த பேய் இறந்து போச்சு. அப்புறம் அந்த மந்திரவாதி தன்னோட உயிருக்காக போராடிட்டு இருந்த நிலைமையில இருந்தாரு. அந்த பேய் இறந்த உடனே கேஷ்லதாவுக்கு பேசுற சக்தி மறுபடியும் வந்துச்சு. கேஷ்லதாவும் நேஹாவும் அந்த மந்திரவாதி கிட்ட ஓடி போனாங்க. பாபா, நீங்க எதுக்காக இப்படி பண்ணீங்க? அந்த பேயை கொல்றதுக்காக உங்க உயிரையே நீங்க தியாகம் பண்றீங்களே.
நல்ல வேலை செய்யும் போது நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல. எப்படியோ எனக்கு வயசாகி போச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த ஊர்ல இருக்கிறவங்கள அந்த பேய்கிட்ட இருந்து காப்பாத்திட்டேன். இப்போ நான் சாக போறேன்.
இப்படி சொன்ன உடனே அந்த மந்திரவாதி இறந்து போனாரு. நேஹாவும் கேஷ்லதாவும் அந்த பேய் இறந்து போனதை சொல்றதுக்காக கிராமத்துக்கு போனாங்க. அன்னையில இருந்து அந்த கிராமத்து ஜனங்க ராத்திரியில கூட ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேச ஆரம்பிச்சாங்க. கிராமத்து ஜனங்க சந்தா கலெக்ட் பண்ணி அந்த பேய கொன்ன மந்திரவாதியோட சிலைய அந்த கிராமத்துல வச்சாங்க.